சென்னை தரமணியில் உள்ள உலக தமிழாராய்ச்சி நிறுவனமானது ஓராண்டு கால கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டய வகுப்பை நடத்த இருக்கிறது. இந்த படிப்பில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ஓராண்டு கால கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பட்டய வகுப்பு தொடங்கப்பட இருக்கிறது. இப்பட்டய படிப்பில் சேர குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். வயது வரம்பு ஏதுமில்லை. விண்ணப்ப கட்டணம், அடையாள அட்டை, படிப்பு கட்டணம் என அனைத்தும் சேர்த்து ரூபாய் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். இந்த தொகையை ரொக்கமாகவோ அல்லது வங்கி வரைவோலையாகவோ செலுத்த வேண்டும். விண்ணப்பங்களை உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இணையதளத்தில் இருந்து தரவிறக்கம் செய்து பூர்த்தி செய்ய வேண்டும். நிறைவு செய்த விண்ணப்பங்களை நிறுவனத்தின் முகவரியில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பி வைக்க வேண்டும். நிறைவு செய்த விண்ணப்பங்கள் வருகிற ஜனவரி பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இங்கே வந்து சேர்ந்து விட வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: இயக்குனர், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், இரண்டாம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை ஆறு லட்சத்தி பதிமூணு. மேலதிக தகவல்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நாலு நாலு இருபத்தி இரண்டு ஐம்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி அஞ்சு ஜீரோ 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 நூத்தி இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, மின்னஞ்சல் I I T S Taramani at Gmail dot com, வலைதளம் டபிள்யூ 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 உலகத்தமிழ் டாட் இன். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் முழு நேரமாக இந்நிறுவனத்தில் பாடங்கள் நடத்தப்படும். நேரில் வந்து படிக்க வேண்டும். தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டால் இணைய வழியில் பாடம் நடத்தப்படும். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இணையதள முகவரியும் இப்படிப்புக்கான விண்ணப்பத்தினை டவுன்லோட் செய்வதற்கான இணைய இணைப்பும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மற்றவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என விரும்பினால் உங்களது நட்பு வட்டங்களுக்கும் பகிருங்கள்.